விமன்னா யாரு? ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி பார்த்தா இப்பதான் நிறைய நடக்குதே. ஒரு பொண்ணை அடிக்கிறதுக்கு கொல்றதுக்கு உனக்கு யாரு அந்த ஒரு எப்படி சொல்றது ரைட்ஸா, அதை யாரு உனக்கு கொடுக்குறா? ஏன் பசங்க ஏமாத்தலையா? நான் கேட்குற ஒரு விஷயம் என்னன்னா, பசங்க நம்ம யாரும் ஏமாத்தல. மனசு பெண்ணுனா இவ்வளவு விஷயம் இருக்கா, இவங்க இவ்வளவு வலியும் வேதனையும் துக்கத்தையும் துயரத்தையும் தாண்டி தான் அவங்க எப்படி சிரிக்கிறாங்க இருக்கு போல. ஆண்னா யாரு பெண்ணா யாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியணும் அப்படின்னா ஜஸ்ட் பாடி ஸ்ட்ரக்சரை மட்டும் சொல்லி கொடுக்காம அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வலியும் வேதனையும் அவங்க என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு நீங்க எப்ப அதை சொல்லி கொடுக்குறீங்களோ அப்பதான் அவனுக்கு ஓ இப்படித்தான் ஒரு பொண்ணை பார்க்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவனுக்கு அப்பதான் வரும். அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டாலே சத்தியமா சொல்றேன், எவனுக்கும் ஒரு பொண்ணை அவளை அப்யூஸ் பண்ணணும் அவளை நோகடிக்கணும்னு சொல்லிட்டு வராது. எனக்கு ஏன்னா என்கிட்ட அத்தனை பேர், நான் அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ண விரும்பல, அவங்களோட வலியும் வேதனையும் என்கிட்ட சொன்னதுனால மட்டும்தான் எனக்கு தெரியும் நான் நல்ல பையன் தான், புரியுதா? எனக்கு தெரியும் நான் நல்ல பையன். ஸோ எனக்கு அந்த நல்லத்தன்மை வரதுக்கு காரணம் அவங்களோட கஷ்டத்தை நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் சுரேஷ், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதை நான் காது கொடுத்து முதல் விஷயமா கேட்டதுனால மட்டும்தான் எனக்கு அவங்களோட வலி வேதனை இது எல்லாமே புரியுது. அது புரிஞ்சதுனால மட்டும்தான் ஒரு பொண்ணை அப்யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அவளை காயப்படுத்துறதுக்கோ மனசு வர மாட்டேங்குது. நானும் சின்ன வயசுல என் அக்காவை என் தங்கச்சியெல்லாம் நான் அடிச்சிருக்கேன், செம்மையாக அடிச்சிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு அது தெரியல. ஆனால் இப்போ எனக்கு தெரியும் அவங்க யாரு, அவங்க என்ன, அவங்களோட கஷ்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா இதுக்கு மேலே போய் அவங்க மேலே கையை வச்சேன் அப்படின்னா இந்த வீடியோ நான் போட்டதுக்கு எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. புரியுதா? நீங்க பொண்ணுங்களா இருக்கீங்கல்ல, உங்களுக்காக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு பையனை நீங்க பிரேக்கப் பண்றீங்க இல்லை விட்டுட்டு போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவன்கிட்ட போயிட்டு ஒரு செகண்ட், சரியா, இங்க பாரு எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் சரிப்பட்டு வரல, இதனால தான் உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை பிடிக்கலன்றதையும் தாண்டி இந்த ஒரு விஷயத்தினால உனக்கு தோணுதா எங்க அப்பா அம்மாவுக்கு செட் ஆகாது, அப்பா அம்மாக்கெல்லாம் செட் ஆகாதுன்னு நீ லவ் பண்ணிருக்க மாட்டேன், சரியா? அப்பா அம்மாக்கெல்லாம் செட் ஆகும் தான். நீ என்ன பண்ற, உனக்குன்னு ஒரு கோடு போட்டு வச்சு இந்த கோட்டுல எல்லாம் அவன் கரெக்டா வரானா வரானா வரானான்னு பார்த்துட்டு நீ என்ன பண்ற, ஓகே இதெல்லாம் இதுல ஒரு கோடுல அவன் மிஸ் ஆயிட்டாலும் ஓகே மவனே பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு பதிலா இந்த கோட்டுக்கு தான் நீ சரிப்பட்டு வரல, சரியா, என்னோட மொத்த லைஃபுக்கு நீ ஓகே, ஆனா இந்த ஒரு பர்டிகுலரான பிளேஸுக்கு தான் நீ சரிப்பட்டு வரல, ஸோ இதனாலதான் பிரேக்கப் ஆயிடுச்சு, இதை நீ ஆர்கியூமெண்ட் அளவுக்கு கொண்டு போவாத, எனக்கு இது உன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போறதுக்கு இதுதான் காரணம், இதை தவிர மீதி எது கேட்டாலும் இதுக்கான பதில் என்கிட்ட கிடையாது, என்னை மன்னிச்சிருன்னு கேட்கிற ஒவ்வொரு அந்த சாரி மட்டும்தான் ஒவ்வொரு பசங்களும் எதிர்பார்க்கறது.
அதாவது உன்னை ப்ளேம் பண்ணியோ உன்னை கஷ்டப்படுத்தியோ காயப்படுத்தியோ பசங்களுக்கு ஒன்றும் வராது. ஆனா சொல்லாம போறீங்க தெரியுமா ஒரு சில விஷயங்கள், அதனாலதான் அவங்களுக்கு கோபம் வருது, உங்களை ஏதோ ஒன்று பண்ண நினைக்கிறாங்க. அதுவும் தப்பு தான், அதுவும் தப்பு தான். சரி, அதுவும் நான் ரைட்டுன்னு சொல்லலை, அதுவும் தப்பு தான். ஆனா ஹோப் கொடுத்துட்டு நீங்க போறீங்க அப்படின்னா காப்பாற்ற முடியாத ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு தான் நீங்க போறீங்க. ஸோ அந்த ஹோப் அந்த இடத்துல விட்டு போகுதுன்னு வரக்குள்ள ஒரு பையனுக்கு கோபம் ஆத்திரம் வரலாம். ஆனா அந்த ஆத்திரத்தை எல்லாருமே பக்குவமா கையாளுவாங்களான்னு நினைக்கிறதும் தப்பு. அதே ஆத்திரம் வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த பையன் அந்த எல்லாருமே அதை பொறுமையா கையாளணுங்களான்னு சொல்லிட்டு தெரியாது.
ஒரு மாதிரி.
சரியா? ஸோ அதை அவனுங்க கரெக்டாக கையாளணும் அப்படின்னா உன்கிட்ட இருந்து கேட்கறது சாரி, என்னை விட்டுடு, இந்த ஒரு ரீசன் உன்கிட்ட இருந்து எனக்கு அது கிடைக்கல, அது உன்கிட்ட எப்பவுமே கிடைக்காது, அது கிடைச்சாலும் நீ எனக்கு வேணாம், புரியுதா? அந்த ரீசன் பர்டிகுலரா ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ரீசன், அந்த ரீசன் மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா பசங்க கம்முன்னு போயிடுவானுங்க. அந்த இடத்துல திரும்பி வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது பசங்களால ஏத்துக்க முடியாதுதான், இது எப்படி என்னால இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் வரும். அந்த இடத்துல இங்க பார், ஆர்கியூமெண்ட் வேண்டாம், என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் முடிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பையனுக்கும் உங்களுக்கு மேல ஒரு அந்த ஒரு தப்பான ஒரு தாட் எண்ணம் வராது. சரியா? ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணை இப்படிதான் பார்க்கணும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான்டா தம்பி பார்க்கணும், இதுக்காக தான்டா நான் இப்போ நான் சொல்றதுனால நீங்கள் மாறிட போறீங்க, இன்னமும் அப்படியே அந்த அது பேர் என்னது, சாமி கும்பிட போனால் டக்குன்னு அந்த ஸ்க்ரீனை மூடி, சின்ன வயசுல இருக்குள்ள எங்கள் அம்மா ஸ்க்ரீனை எடுத்து மூடினாங்க. அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்டப்ப என் ஃப்ரெண்டு தான் இதுக்கான அர்த்தத்தையே சொன்னான். அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்னன்றதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சதுக்கு அப்புறம் தான் என் லைஃப் ஓகே இப்படிதான் போல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஹர்ட் பண்ண கிடையாது. புரியுதா? அண்ணன் தங்கச்சி அடிக்கிறதெல்லாம் மேட்டர் இல்லை, அதுவே தப்பு தான், அதுவே தப்பு தான். பட் ஆனா ஒரு சில டைமுக்கு அப்புறமேட்டு அதுவே நம்மளுக்கு புரிஞ்சிடும், இனிமே அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்குவம் வந்துடும். ஆனா இந்த லவ் பண்ற விஷயத்துல, இந்த மேரேஜ் விஷயத்துல அதாவது எப்ப ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை அடிக்கணும், ஒரு பொண்ணை தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்ப தோணுது அப்படின்னா, அதாவது ஒரு பொண்ணு என்னைக்கு இவ எங்க போயிட போறா அப்படின்ற ஒரு தாட் என்னைக்கு ஒரு பையனுக்கு வருதோ அன்னைக்கு அந்த பொண்ணை அவன் அபியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதாவது இங்கதானே இருக்க போற, எங்க போயிட போற என்னை விட்டு அப்படின்னு சொல்ல ஒரு பையனுக்கு ஒரு தாட் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவுதான். ஒரு பொண்ணுக்கு கீழே இருக்கிறது இப்பெல்லாம் கேவலமா, பொண்ணுக்கு கீழேடா இருக்கணும், பொண்ணுக்கு கீழே இருந்து பாருங்க, அப்ப தெரியும் அதோட அருமை என்னன்றதை. அவளை அதை ரசிச்சு பாருங்க, அப்பதான் அதோட அருமை புரியும். பெண்ணை ஆராயாத ரசி ரசின்னு சொல்றது தெரியுமா, ஆராய்ஞ்சு பார். அதை தப்பான கண்ணோட்டத்துல பார்க்காம சரியான கண்ணோட்டத்துல ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள் கண்டிப்பா நடக்காது. சரியா? இங்க இருக்கிற பொண்ணுங்க பாவம், சரியா? விட்டுருங்க, அவங்களுக்கு தயவு செஞ்சு விட்டுடுங்க, ஓகேவா? அவங்க போட்டும் போட்டும், எங்க வேணாலும் போட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். ஆனா அவங்கள போட்டு நச பண்ணி கொன்னு தயவு செஞ்சு வேண்டாம், புரியுதா? ஏன்னா ஒவ்வொரு, அதாவது நீ போய் ஒரு பொண்ணை போயிட்டு கொல்ல போற அப்படின்னா ஒரு செகண்ட் நீ ஜஸ்ட் ஒரு 2-3 வருஷம், ஒரு 5 வருஷத்துக்காகவே அந்த பொண்ணை பிரிஞ்சிருக்கிறத உன்னால தாங்கிக்க முடியல அப்படின்னா, அந்த பொண்ணை 18 வருஷமோ 20 வருஷமோ அது குழந்தையில அந்த சதை கூட டைட்டால அந்த குழந்தைக்கு வலிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தாங்கி தாங்கி பிடிச்ச அந்த அப்பா அம்மா அது கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒரு ஒரு முட்டி போடுறதையும் அது கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து நடக்கிறதையும் பார்த்து ரசிச்ச அந்த அப்பா அம்மா தான் கண்ணு முன்னாடியே தான் பொண்ணு இப்படி வேற ஒருத்தவனால நான் தன்னோட பேச்சை கேட்காம போய் செத்து போகுதே அப்படின்னு நினைக்கிற அவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். 4 வருஷம் லவ் பண்ண உனக்கு வலிக்கிறதை விட 18 வருஷமா உன்னை விட பசங்களுக்கு என்னதான் நான் உருகி உருகி லவ் பண்ணாலும் அந்த ஒரு லவ் ஒரு இடத்துல காமமா மாறிடும். ஆனா அப்பா அம்மாவுக்கு எப்பவுமே அது காமமா மாறாது. அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு சதஞ்சு உருகுலைக்கப்பட்டு சாவடிக்கப்படுறா அப்படின்னா அந்த வலியை கண்ணு முன்னாடி வளர்ந்த ஒரு விஷயம் பொசுக்குன்னு போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அது எவ்வளவு வலிக்கும். அதை ஒவ்வொரு பசங்களும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, புரியுதா? என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நானும் ஒரு பையன்தான். இதை நான் பேசணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளா ஒரு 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 வெறி, அதனாலதான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசினேன். இது தப்பா இருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. மாதிரி ஒரு பொண்ணா இருக்கிற நீங்களும் இதுதான் பிரச்சனை, இங்கதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லுங்க, சரியா? அது மட்டும் இல்லாம பேரண்ட்ஸா இருக்கிற நாம எடுத்த உடனே அவங்கள அடிச்சு பிடிச்சி உடைக்காம, சரியாம்மா அப்படியாம்மா வாம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லம்மான்னு சொல்லிட்டு சாஃப்டா பேசுங்க. அவங்களுக்கு பக்கத்துல உக்காந்து தோள் மேல கை போட்டு, தோள் மேல கை போடுறதா இருந்தாலும் இங்க மட்டும்தான். ஸோ கையை போட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனை உனக்கு, என்னம்மா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. எடுத்த உடனே நீங்களே அந்த பொண்ணுகிட்ட ஒரு ஒரு கோவத்தை காட்டுறீங்க அப்படின்னா அந்த பொண்ணு யார்கிட்ட போய் புலம்பும், சரியா? இப்போ எங்க வீட்டுல 1000 தான் எங்க அப்பா அம்மா என் பாப்பாக்கு பாசத்தை கொடுத்தாலும் என் தங்கச்சி அண்ணா எனக்கு இருக்கிற பெரிய ரிலீஃப்ல நீயும் ஒரு ஆள் அண்ணா, ஆனா அதுல நீ தானா ஃபர்ஸ்ட் அம்மாவா அப்பாவா அப்படின்னு சொல்ல வரக்குள்ள ஃபர்ஸ்ட் இடத்துல நீ தானா. இங்க நிறைய அண்ணனுங்க பண்ற தப்பு, தங்கச்சிய ஏய் நீ தங்கச்சி தானே தூரம் நவரு, அங்கேயே இரு, எங்க இருக்கணுமோ அங்கேயே இருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு லிமிட் போட்டு அங்கேயே தூரம் வச்சிருந்ததுனால நாளைக்கு எப்படி உன்னோட அம்மா திட்டுறாங்க, உன்னோட அப்பா திட்டுறாங்க, அண்ணனா நீயும் அந்த பொண்ணை கண்டுக்கல அப்படின்னா அந்த பொண்ணு எந்த இடத்துல போய் தன்னோட ஆறுதலை கொட்டும்? அப்ப ஒரு பையனை தேடுது.
ஐ மீன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தெரியாது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் அந்த பொண்ணுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா, யாரோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அந்த பொண்ணு மேல வந்து ஒரு பாசத்தை காட்டுறான், இனிமே நான் தாம்மா உன்னை பத்திரமா பாத்துக்கிறேம்மா, இனிமே நான் தாம்மா உனக்குன்னு சொல்ற ஒரு ஆறுதலை கொடுக்கல, அந்த பொண்ணு என்ன பண்ணும்? நம்பும், இவன் தானே நம்மளுக்கு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்பும். ஆனா கிட்ட போய் பழகி பார்த்ததுக்கு அப்புறம் அவன் ஒரு பர்வர்ட்டாவோ இல்லை ஒரு கெட்டவனாவோ இருந்துட்டான் அப்படின்னா அந்த பொண்ணு யாருக்கிட்ட போய் அதை சொல்லும்? அது யாருக்கிட்டையும் சொல்லாம அந்த பொண்ணு தன்னைத்தானே அழிச்சுக்கிறதும், இல்ல என்ன வேணா விட்டுடுன்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட சொன்ன அந்த பையனும் புரிஞ்சிக்காம அந்த பொண்ணை போயிட்டு என்ன சொல்றது, அவன் அதை பண்ணிட்டான் அப்படின்னா நாளைக்கு சின்ன வயசுலே அந்த பொண்ணை கட்டி பாதுகாக்காத இந்த பேரண்ட்ஸ் அவ போனதுக்கு அப்புறம் அழுது புரண்டு என்ன பிரயோஜனம்? புரியுதா? அது கூட அது அந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல கரெக்டா நீ அழுற, எதுக்கு அழுகுற? அவ உயிரோட இருக்குல்ல, அவளுக்கு வலி வேதனை தடுக்க தொடக்க நீ இல்ல. அப்ப தடுக்காத நீ இப்ப வந்து ஐயோயோ எம்மா எம்மான்னு அழுதா மட்டும் அந்த பொண்ணு திரும்பி வந்துருமா சொல்லு? அது போயிடுச்சு, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அந்த இடத்துல நீங்க பேரண்ட்ஸா இருக்கிறீங்கனாலும் இல்ல பிரதரா இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த இடத்துல நீங்க ஒரு சப்போர்ட்டா இருங்க. இருந்தீங்கனாலே அந்த பொண்ணோட பாதி கஷ்டம் எல்லாமே எல்லாமே குறையும். புரியுதா? பிரதரா இருக்கிறதையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஸா இருங்க. என் பாப்பாட்ட நான் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, புரியுதா? ஃப்ரெண்டு இந்த ஒரு இடத்துல இருக்கிறதுனால மட்டும்தான் என் தங்கச்சி இப்போ வரைக்கும் என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றா, என்னோட ஃப்ரெண்டா பாக்குறா. புரியுதா? நீங்க உங்க பேரண்ட்ஸா இருந்தாலும் சரிதான், நீ ஒரு அண்ணனா இருந்தாலும் சரிதான், இல்ல தம்பியா இருந்தாலும் சரிதான், போய் பேசு, உன்னோட கஷ்டம் என்னன்றதை கேளு. நீ கேட்டினா அவங்களுக்குள்ள இருக்க கஷ்டத்தை அவங்க சொல்லுவாங்க. சொல்ல மாட்டாங்க, என்ன ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லு. நீ முதல்ல உன்னோட கஷ்டத்தை சொல்லு. புரியுதா? நீ உன்னோட கஷ்டத்தை எப்ப சொல்றியோ அப்பதான் அவங்க இவனே அவனோட முழு கஷ்டத்தையும் சொல்றான் அப்படின்னா நாம மட்டும் ஏன் உள்ள வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லணுன்ற எண்ணம் அப்பதான் அவங்களுக்கே வரும். அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணத்தை நீ கொடுத்துட்ட அப்படின்னா நீ தாண்டா கெத்து. புரியுதா? ஒரு பொண்ணை எப்படி பார்க்கணுன்றத கத்துக்கோ நண்பா. அது மட்டும் இல்லாம இப்படித்தான் அவங்க கூட இருக்கணுன்றதையும் கத்துக்கோ. சரியா? நான் இதை எல்லாமே அனுபவப்பட்டு சொல்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்படியே வச்சிருங்க. அவங்கள நீங்க இப்படி வைக்கணுன்ற எண்ணமே வேண்டாம். புரியுதா? இப்படி நீங்க பார்த்துக்கிட்டாலே போதும். சரியா? போயிட்டு வரேன். பாய்.